இந்த இரண்டு நாட்கள் கடலோர தமிழகம் மற்றும் புதுவை காரைக்கால் பகுதிகளில் தரைக்காற்று அதிகபட்சமாக நாற்பத் நாற்பதிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலே வீசக்கூடும். சென்னையை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்கள் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தேதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் வாய்ப்புள்ளது. வெப்பநிலையை பொறுத்தவரை அதிகபட்சமாக முப்பது டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்கள்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மழை பெய்துள்ளது. அதிகபட்சமாக தங்கச்சி மடத்திலே மூன்று சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருந்தது. மற்றபடி புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலே வறண்ட வானிலை நிலவியது. தமிழகம் அந்த வடகிழக்கு பருவமழை காலத்திலே நமக்கு கிடைக்கின்ற மழை அளவு அக்டோபர் ஒன்றாம் தேதியிலிருந்து இன்றைய தேதி வரை இயல்பு மழை முப்பத்தி நான்கு சென்டிமீட்டர், பதிவான மழை முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர், இயல்பிலிருந்து பிளஸ் இரண்டு சதவிகிதம் அதிகமாக பதிவாகி இருக்கிறது இன்றைய தேதி வரை.